Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு இன்ட்ரெஸ்டான ஜோதிட தாள்களையும் ரொம்பவே அதி முக்கியமான ஒரு ஆன்மீக தாள்களையும் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். என்ன ஜோதிட தாள்கள், என்ன ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க, இருந்தாலும் இன்ட்ரோவில் சொன்னால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது தற்போது ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி ஒரு அதிபயங்கரமான நாளாக வருது. அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதம் வந்து நான்காவது மாதமான ஆடியுடைய இருபத்தி மூன்றாம் நாள், கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. இந்த ஒரு நாளில் நான்கு விதமான சிறப்புகள் வருது. ஃபஸ்ட்டு ஆடியுடைய நான்காவது வெள்ளி, செகண்டு ஆடியுடைய பௌர்ணமி, மூணாவது வரலட்சுமி நோன்பு, நான்காவது பெருமாளுக்கு உகந்த திருவோண விரதம். ஒரு நாளில் ஒரு சிறப்பு வந்தாலே கிரக மாற்றங்கள் சிறப்பாக அமையும். ஒரு நாளில் நான்கு சிறப்புகள் வரும்போது அப்போ கிரக மாற்றங்கள் எந்த அளவுக்கு அமையும் அப்படிங்கிறத வார்த்தையால் சொல்ல முடியாது. கிரகங்கள் அந்த அளவுக்கு வலுவாக அமைய போகுது. கிரகங்கள் வலுவாக அமையிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் அந்தந்த ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்குங்கிறத ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் ஷேர் பண்ணிட்டு வரேன். அதில் இன்றைக்கி இந்த வீடியோவில் கடக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். கடக ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு இந்த வரலட்சுமி நோம்புலேருந்து என்ன மாதிரி கிரகங்களால் உங்களுக்கு தலையெழுத்து மாறுங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி ஆன்மீக ரீதியாக ஃபஸ்ட்டு உங்கள் ராசிக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, வரலட்சுமி விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். வரலட்சுமி விரதம் இந்த நாளில் இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதுக்குன்னு சில வழிமுறைகள் இருக்குது. அந்த வழிமுறைகளை ஃபாலோ பண்ணும். அது எப்படி அப்படிங்கிற வழிமுறையை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆன்மீக ரீதியாக முதல்ல வரலட்சுமி விரதத்துடைய முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் கிரகங்களால் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத அதிரடியாக பார்க்கலாம். வரலட்சுமி விரதம் என்பது லக்ஷ்மி தேவிக்கு அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த மற்றும் மங்களகரமான விரதமாகும். ஸோ விரதம் மற்றும் பூஜை எதுக்கு இந்த நாளில் பண்ணுறோன்னா, வரங்களை வழங்குறதுக்கு வரலட்சுமி வந்து நமக்கு வரணும். அதனால் இந்த பூஜைகளையும் விரதங்களையும் இந்த நாளில் பண்ணப்படுது. வரலட்சுமிக்கு வந்து ஒரு அர்த்தம் இருக்குது. வரத்தில் வந்து வரம் நமக்கு கிடைக்கும், லக்ஷ்மியில் வந்து செல்வம் மற்றும் செழிப்பு கிடைக்கும். அதுதான் வரலட்சுமியுடைய ஒரு பெயினான ஒரு விஷயம். அதாவது வரத்தையும் செல்வத்தையும் நமக்கு பெயினெல்லாம் போக்கி தரக்கூடிய நோன்பு தான் வரலட்சுமி நோன்பு என்பது குறிப்பிடப்படுது.
மெயினாக திருமணமான பெண்கள் முக்கியமாக கடைபிடிக்கணும் இந்த விரதத்தை. இதனால் உங்களோட வீட்டில் குடும்ப செழிப்பு, செல்வம் அதிகரிக்கும். கணவர்கள் மற்றும் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்தில் எந்த பாதிப்பும் இல்லாமல் நீண்ட ஆயுள் கிடைக்கும். வீட்டில் சுபமும் அமைதியும் உறுதியாக கிடைக்கும். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல நன்மைகள் உங்களுக்கு நடைபெறும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் வரலட்சுமி விரதம் இந்த டைம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கே வர இருக்கு. வரலட்சுமி விரதம் ஏன் முக்கியமாக கொண்டாடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது அஷ்டலட்சுமியுடைய ஆசீர்வாதங்கத்தில் ஒரே சேர வழங்குது. அதாவது லக்ஷ்மியுடைய எட்டு தெய்வீக வடிவங்களை வந்து இந்த ஒரு நாள்லேயே நாம் பெற முடியும். செல்வம், உணவு, விவசாயம், வீரம், வெற்றி, உடல்நலம், சந்ததியினர், சக்தி, அறிவு, இது எல்லாத்தையுமே வந்து ஒரே நாளில் அன்னையை வழிபாடு செய்தால் நமக்கு கிடைக்கும். வீட்டில் அது மட்டும் இல்லாமல் ரொம்ப அமைதியும் மங்களத்தையும் இந்த வரலட்சுமி நோன்பு கொண்டு வரும். இந்த விரதத்துடைய பலனே அஸ்வமேத யோகம் செய்வதற்கு சமமாக கருதப்படுது. இப்பேற்பட்ட வரலட்சுமி நோன்பை கண்டிப்பாக நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது. வரலட்சுமி விரதம் செய்வது எப்படிங்கிறத உங்கள் ராசிக்கு சிம்பிளாக சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. ஆகஸ்ட் ஏழாம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு சில விஷயங்கள் செய்யணும். வீட்டை நன்றாக சுத்தம் செய்யணும். அப்புறம் பூஜை இடத்தை வந்து ரங்கோலி மற்றும் பூக்களால் அலங்கரிக்கணும். அப்புறம் கலசம் தயாரிக்கணும். ஒரு வெள்ளி அல்லது பித்தளை பானையில் அரிசி அல்லது தண்ணீரை நிரப்பணும். கூட அதில் வெத்தலை, நாணயம், மஞ்சள், ஒரு தேங்காய் ஆகியவற்றை வைக்கணும். சேலை அல்லது லக்ஷ்மி முகமூடியால் அந்த கலசத்தை ரெடி பண்ணிடணும். அப்புறம் ஆகஸ்ட் எட்டு வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு அன்னை நம்ம வீட்டில் இருக்கிறதுனால அதிகாலையில் எழுந்து புனித நீராடி பாரம்பரிய உடைகளை நாம் அணியணும். அப்புறம் ஃபஸ்ட்டு சங்கல்பம் செய்யணும். அப்புறம் மஞ்சள் மற்றும் குங்குமத்தை வைத்து கலசத்தை அலங்கரிக்கணும். புதிய பூக்கள், நகைகள், மாயிலைகள் கொண்டு அலங்கரிக்கணும். அப்புறம் நெய்வேத்தியத்துக்கு இனிப்பு பொங்கல், தேங்காய், வாழைப்பழம், பழங்கள் இந்த மாதிரிலாம் வைத்து அன்னையை வழிபாடு செய்யணும். அந்த கலசத்துக்கு அஷ்மியுடைய அஷ்டோத்தர மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி ஜெபிக்கணும். அப்புறம் கற்பூரம் மற்றும் விளக்குகளோடு ஆரத்தியை வந்து காமிக்கணும். அப்புறம் புனித நூல் வந்து நம்ம மஞ்சள் நூல் ரெடி பண்ணி வைத்திருப்போம், அதை வந்து நம்ம கையிலையோ கழுத்துலையோ வந்து கட்டணும். ஸோ இந்த மாதிரி பூஜைகள் வந்து அன்று காலையில் செய்யணும். அப்புறம் மாலை நேரமும் பூஜை செய்து பிரசாதத்தெல்லாம் வந்து பெண்களை வரவழைத்து அவங்களுக்கு வழங்கி பெரியவங்களாக இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட ஆசி பெறணும். ஸோ இந்த மாதிரி தாங்க வரலட்சுமி நோன்பு கடைபிடிக்கணும். இதை கடைபிடிக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு நிச்சயம் தலையெழுத்து மாறும். இப்போ உங்கள் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். கடக ராசிக்காரங்க உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆடி மாதத்தில் இந்த வரலட்சுமி நோன்புக்கு பிறகு கிரகநிலைகள் அமைந்திருக்கிறத பொறுத்து தான் உங்களுக்கு இந்த பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ என்ன பலன் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். கரெக்டாக என்ன பலன் பெறுவீங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசியில் தனாதிபதி சூரியன் வந்து சஞ்சரிக்கிறார். எனவே இனி தனவரவிற்கு குறைவு இருக்காது. அதே நேரத்தில் அஷ்டமத்து சனியோ வக்ர இயக்கத்தில் இருக்கிறாரு. குருவின் பார்வை சனியின் மீது பதியுது. இதனால் பெரிய அளவில் பாதிப்புகள் உங்களுக்கு இந்த வரலட்சுமி நோன்புக்கு பிறகு ஏற்படாது. இருந்தாலும் ஆரோக்கியத்தில் மட்டும் சின்ன சின்ன பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் அரசியல் மற்றும் பொதுநலத்தில் இருப்பவர்களுக்கு நல்ல திருப்பங்கள் ஏற்படும். அஷ்டமத்து சனி வக்ர இயக்கத்தில் இருப்பதால் திட்டமிட்ட காரியங்கள் திட்டமிட்டபடி செய்து முடிக்கணும். அப்போ தான் நீங்கள் நினச்சது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஓரளவு நடக்கும். ஸோ கிரகங்களை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதிரி தான் பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ கிரக சேர்க்கையால் உங்களோட ராசிக்கு என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மிதுனத்தில் சுக்கிரன் வர போகிறாரு. அதனால் இந்த வரலட்சுமி நோம்புக்கு பிறகு உங்கள் ராசிக்கு என்ன நடக்குங்கிறத பார்க்கலாம். மிதுன ராசிக்கு சுக்கிரன் செல்றாரு. உங்கள் ராசிக்கு நாலு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் லாபாதிபதி சுக்கிரன் வந்து விரயஸ்தானத்தில் சஞ்சரிக்குங்கிற மாதிரி இருக்குது. இந்த நேரம் விரயங்கள் கொஞ்சம் அதிகரிக்க செய்யும். வீடு மாற்றமோ இடமாற்றமோ வந்து சேரும். இதனால் மன வலிமை உங்களுக்கு குறையும். எதிர்பாராத செலவுகளால் சில நேரங்களில் தடுமாற்றமும் கைமாற்றமும் வாங்கக்கூடிய சூழல் உருவாகும். மெயினாக அரசு வழி பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வீட்டுக்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்கள் மற்றும் ஆடை ஆபரணங்கள் வாங்கணும். கட்டிய வீட்டை பழுது பார்த்தல் போன்றவற்றில் கவனம் செலுத்தணும். வீண் விரயங்கள்லேருந்து விடுபட முடியும். உத்தியோகத்தில் நீண்ட தூரத்திற்கான மாறுதல் உண்டு. ஸோ இந்த கிரகங்கள் சேர்றது வந்து உங்களோட ராசிக்கு இந்த மாதிரியான ஆபத்துக்களை கொண்டு வரும். அதனால் கவனமாக இருக்கணும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு கன்னியில் செவ்வாய் சஞ்சாரம். இதனால் உங்கள் ராசிக்கு வரலட்சுமி நோம்புக்கு பிறகு என்ன நடக்குங்கிறத சொல்கிறேன். கன்னி ராசிக்கு செவ்வாய் வராரு. கன்னி செவ்வாய் கடலும் வற்றும் என்பது பழமொழி. உங்கள் ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய கிரகம் செவ்வாய். அவர் சகாயஸ்தானத்திற்கு இப்போ வரும்பொழுது மிகுந்த நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியானவர் செவ்வாய் என்பதால் பூர்வ புண்ணியத்தின் பலனாக என்னென்ன கிடைக்க வேண்டுமோ அவை அனைத்தும் இப்பொழுது கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமை சேரும். பஞ்சாயத்துக்கள் சாதகமாக முடியும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சி கைகூடும். இதுவரை தடையாக இருந்த சுபகாரிய பேச்சுக்கள் நல்ல முடிவிற்கு வரும். அவர்களுக்குள் இருந்த அரசல் புரசல்கள் மாறும். பாக பிரிவினை சுமூகமாக முடியும். பூர்வீக சொத்துக்களை விற்று புதிய சொத்துக்களை வாங்க யோகம் உண்டு.
ஸோ இந்த கிரக சேர்க்கையால் இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும். ஸோ கிரகங்கள் இந்த மாதிரி சேர்றதுனால பொதுவாகவே உங்களோட ராசிக்கு இந்த வரலட்சுமி நோன்புக்கு பிறகு நெருக்கடி நிலை ஓரளவுக்கு அகலும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு உழைப்புக்கேற்ற பலன் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு மேலிடத்து ஆதரவு குறையும். கலைஞர்களுக்கு புதிய பாதை புலப்படும். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் ஏற்பட்ட தடை விலகும். பெண்களுக்கு பிரச்சனைகள் அதிகரித்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் உருவாகும். வருமானம் திருப்தி தரும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருக்க போது இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த தாள்களை நீங்கள் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இதை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய தாள்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடைய முடியும். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.